உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், அப்பப்ப இருந்துட்டு வரணும். இது என்னது புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டா, நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது என் கூட ஒரு புள்ள படிச்சா. அவ பேரு துளசி. அவ அப்பப்ப வா அடுத்த கிளாஸுக்கு போலான்னா இருந்துட்டு வரேன் இருந்துட்டு வரேன்பா. இது என்னது இருந்துட்டு வரேன் இருந்துட்டு வரேன்னு எத்தனை தரம் இருப்ப அப்படின்னா, காலையில வீட்டுல இருந்தேன் அப்புறம் இப்ப எப்ப பாரு வருது அப்படிம்பா. இந்த வெளிக்கு போறது காலையில ஒரு தரம் போயிடணுங்கிறது தெரியும். ஆனா சில பேருக்கு எப்ப பாரு வரும். அடுத்த வகுப்புக்கு போனோம்னா வருதுங்கிறா. சினிமாவுக்கு எல்லாரும் போவோம், அந்த சினிமா கொட்டாய்க்கு போறதுக்குள்ள இருங்கக்கா நான் இருந்துட்டு வரேன்பா. எங்கேயானு போகணும்னா அவளுக்கு வந்துரும். சூடா எதையாச்சும் சாப்பிட்டா அப்படி வந்துரும். அப்பதான் எங்க பாட்டி சொன்னாங்க, அவ அம்மாவை வர சொல்லிங்க, அவளுக்கு நான் மருந்து சொல்லித்தரேன், நல்லா இருந்தா போ அப்படின்ட்டாங்க. இது வரலன்னாலும் கஷ்டம், வந்தாலும் கஷ்டம் பாருங்க. அப்படித்தான் என் மாமா மகன் அவன் ஒரு நாளைக்கு மருதையிலேருந்து இங்க வந்தான். வந்தப்ப அண்ணா ஏதாச்சும் சாப்பிட்றியா அப்படின்னு. இல்லத்தா. என்னடா சாப்பிட்ட? ஒன்றும் சாப்பிடல. எத்தனை மணிக்கு ரயில் ஏறின? வைகையில ஆறு மணிக்கு ஏறினேன். அப்புறம் மணி இப்போ ரெண்டரா, ஒண்ணுமே சாப்பிடலையா? அங்கதான் வடை, சூடான வடை போண்டா எல்லாம் வருமேன்னு. அதெல்லாம் நான் சாப்பிடல. ஏன்? சாப்பிட்டா சாப்பிட்டா எனக்கு பாத்ரூமுக்கு போகணும்னு. ஏண்டா சாப்பிட்டா பாத்ரூம் உடனே வந்துருமாடா? நான் எனக்கு வந்துருங்கிறான். இப்போ ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வயிற்றுல போல இருக்கு. ம் அவன் என்ன சொல்லியிருக்கிறான், அவங்க அம்மா கிட்ட நான் வழியில சாப்பிட்டுக்கிறேன்ட்டு வந்துட்டான். ஒன்றும் சாப்பிடலையாம். இங்க வந்த உடனே நான் கடகடான்னு கொஞ்சம் மோரை கொடுத்தேன். பேதி ஆகுதாடான்னு கேட்டேன். ஆமாத்தா, நான் சூடா ஏதாச்சும் சாப்பிட்டா உடனே பேதி ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் பயமா ஏதாச்சும் நினைச்சேன்னாக்கா அப்பவும் பேதி ஆயிடும். ஏண்டா இது நம்ம கிட்ட கண்ட்ரோல் இருக்குல்லடா அப்படின்னு. ஆமா பிரேக்கா இருக்கு போடுறதுக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்ற அப்படின்னா. அப்ப நான் சொன்னேன், நீ இப்போ உட்காந்து சாப்பிடு, வந்துச்சுன்னா போ, வரலைன்னா என்னோட உட்காந்து பேசு அப்படின்னு. இல்லத்தா நீ ஏதாச்சும் மருந்து சொல்லணும், எங்க ஆத்தாளுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவ எப்ப பாரு இந்த கையில போனை வச்சுக்கிட்டு ஏதோ ஜோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு ஷாம்புன்னா என்னன்னு கேட்டுறா, யாரோ கேள்வி கேட்கறா, ஒரு பொண்ணு பதில் சொல்றா, கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கா. அவளுக்கு என்ன தெரியுது என்னோட நிலைமை பாரு, நான் ஆறு மணிக்கு ரயில்ல ஏறி ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே சாப்பிடல. டேய் நீ சாப்பிடாம இருந்துட்டு ஏன்டா உங்க ஆத்தாளை திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொன்னேன். அருமையான மருந்து, அப்படி ரொம்ப பேதி ஆ ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன தெரியுமா செய்யணும், ஒரு ஸ்பூன்ல தயிர் எடுத்து அதுல இம்பிட்டு வெந்தயத்தை போட்டு அப்படியே முழுங்க சொல்லணும். வெறும் வயத்துல காலையில பேதி நின்றுடும். அது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு பெரிய நல்ல வைத்தியம் என்னன்னு கேட்டா, மோர்லயோ தேன்லயோ ஒரு நாளைக்கு மூணு வாட்டி சாப்பிடுற மருந்து. இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது மருந்து, வயிற்றுப்போக்கு மருந்து அப்படின்னு அவனா வச்சுக்கிட்டுமா? எங்க அப்பத்தா அதுக்கு பேரெல்லாம் சொல்லல. இதுக்கு சுண்ட வத்தல், வெந்தயம், ஓமம், மாசிக்காய், நெல்லி முள்ளி, இது மாங்கொட்டை பருப்பு. மாங்கொட்டையா? மாங்காய் பழுக்குது. நம்ம மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு நல்லா ஒட்டை சாப்பிட்டு அப்படி தூக்கி போட்டுறோம்ல, அந்த கொட்டையெல்லாம் பிறக்கி எடுத்து மொட்டை மாடியில காய வைப்பாங்க. இந்த மொட்டை மாடியில காய வச்ச காய, அந்த கொட்டைய நல்லா கல் வச்சு நெத்தினா உள்ள வெள்ளை வெள்ளேன்னு பருப்பு வரும். அந்த பருப்பை இடிச்சு செஞ்ச பொடி தான் இது. இது எல்லாமே மருந்து. அதுவும் மாமரத்துல இலை மருந்து, பூ மருந்து, மாவடு ருசி, மாங்காய் ருசி, மாம்பழம் ருசி, அதோட கொட்டை ருசி, அதுக்குள்ள இருக்கிற இந்த பருப்பும் பயனாகும். இப்ப என்ன செய்யணும்னா, இந்த மாசிக்காயை மட்டும் நல்லா ரெண்டு தட்டு தட்டிக்கணும். ஏன்னா இது எல்லாத்தையும் நாங்கள்லாம் அப்போ உரல்ல போட்டு இடிப்போம். இப்ப எல்லாத்தையும் மிக்சியில எல்லாம் பொடி பண்றோம். இதை தட்டிக்கிடணும். இதுல உள்ள கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை எடுத்துடணும். இதே வந்து கடுக்காயில அந்த தோல் விஷம் அப்படிம்பாங்க. இல்ல இல்ல உள்ள இருக்கிற கொட்டை விஷம்பாங்க. ஆ மொத்தம் கடுக்காயை பார்த்து பயன்படுத்தணும். இந்த மாசிக்காய், நெல்லி முள்ளி, நெல்லி முள்ளினா நெல்ல நெல்லிக்காய் வருது இல்ல, அதை அப்படியே இருப்போம் வெயில்ல காய போட்டுருவாங்க, வாயையே பொளந்து அது காஞ்சு கிடக்கும். நெல்லி முள்ளின்னு இதை சீயக்காயில் கூட போடுவாங்க. இது இந்த மாங்கொட்டை பருப்பு பொடி, இது சுண்டைக்காய், இது வெந்தயம், இது ஓமம். இது எல்லாமே வயிற்றுக்கு நல்லது. அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு எப்போ வேணாச்சும் இருந்துட்டு வரேன்னு ஓடுறவங்களுக்காகத்தான் இந்த பொடி சொல்கிறேன். செஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்படி ரொம்ப கண்ணா பின்னான்னு வயிறு சொன்னபடி கேட்கல அப்படின்னாக்கா காலையில மதியத்துக்கு ரவைக்கு தேனில் குழைச்சி கொடுத்தாலும் சரி, இல்லை மோரில் கரைச்சி குடித்தாலும் சரி, வயிறு நல்லா ஆயிரும். இந்த மாதிரி கடபுடாவே இருக்காது. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும். காலையில் எழுந்தா காப்பியை குடிச்சியா போ இருந்துட்டு வா அப்படின்னு பிள்ளைங்களை பழக்கணும். அப்புறம் அப்புறம் அப்புறம்னாக்கா அந்த அப்புறம் சரிப்பட்டு வராது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இது அம்புட்டையும் ஒரு தட்டு தட்டிக்கிட்டு மிக்சியில் நல்லா பொடிச்சிட்டு வர போகிறேன். அந்த பொடி அற்புதமான பொடி, வயிற்றுப்போக்குக்கு அருமையான பொடி. பித்தம் தெளிய மருந்தொன்றிருக்குது பேரின்பமன்றுள்ளே, மத்த மருந்துகள் முன்போல் உள்ளுக்கு வல்லே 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 ஐயே.